விடுதலை டூ படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசின வெற்றிமாறனோட ஒரு ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் அதிர வச்சுது. அதாவது என்ன அப்படி பேசுறாருன்னா, நான் வந்து இந்த விடுதலை டூ படத்தை வந்து இத்தனை நாட்களில் முடிச்சிருக்கேன், இரநூத்தி நாற்பத்தாறு நாளில் முடிச்சிருக்கேன். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபது நாள் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, இன்னும் நிறைய சீன்ஸ் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ஸோ அது ஒரு சின்ன வருத்தம் இருக்குது அப்படி மாதிரி சொன்னார். இதை கேட்ட இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ரசிகர்களுமே பிரமிச்சு போயிட்டாங்க. ஏன் சார், ஏற்கனவே விடுதலை முதல் பாகத்தை நீங்கள் வந்து நிறையா ஃபுட்டேஜ் எடுத்தங்காட்டி தான் இதை செகண்ட் பார்ட்டாக விட்றேன்னு சொல்லி எடுத்தீங்க. இது இருபது நாள் ஷூட்டிங்னு போனீங்க, பார்த்தா இதுவே வந்து ஏகப்பட்ட நாட்கள் வந்துருச்சு. சரி, ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லாமல் உங்கள் ஃப்ரீடமாக அப்படியே விட்டாலும் கூட இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணிவிட்டு இப்போ கூட வந்து நான் நினச்ச எல்லாத்தையும் எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்களே, இது கொஞ்சம் கூட நியாயமா சார் அப்படிலாம் கேட்டாங்க. இது வெற்றிமான விட்டுருவோம். இப்போது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar சொல்லியிருக்க பார்த்தா எல்லாருமே அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. அப்படி என்ன சொன்னார் shankar அப்படின்னா, இந்த பேட்டி கேட்குறவங்க சொல்கிறாங்க, அதாவது சார் இந்த கேம் சேஞ்சர் படத்தில் நீங்கள் நினச்ச எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு shankar என்ன சொன்னார்னா, எடுக்கவே இல்லைங்க, நான் திருப்தியே ஆகலை. ஏன்னா எந்த ஒரு டைரக்டரும் திருப்தி ஆகக்கூடாது. நான் இன்னும் நிறையா காட்சிகளை வந்து நல்ல நல்ல காட்சிகளை வந்து எடுத்திருந்தேன். ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் போயிடுச்சு. இப்போது ஒரு சிலையை செதுக்கிறோம், ஸோ தேவையில்லாமல் எல்லாமே அப்படியே போயிருமில்ல. இப்போ வந்து வெறும் நம்ம நினச்சது எல்லாத்தையும் கொட்டணும்னா வெறும் மார்பிள்ஸ் மட்டும்தான் இருக்கும், சிலை வடிக்க முடியாது. ஸோ அதனால் நிறையா அதில் போயிருச்சு அப்படின்னு சொன்னார். அப்போ இன்னொரு கேள்வி விடாங்க, சரிங்க சார், நீங்கள் இந்த கேம் சேஞ்சர் படத்தை எத்தனை ஹவர்ஸ் டியூரேஷன் எடுத்தீங்க அப்படிங்கும்போது தான் அவர் பகீர்னு ஒரு தகவலை சொன்னார். நான் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு. ஸோ இதை கேட்ட எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. சார் ஃபைவ் ஹவர்ஸ்னால் அப்போ வந்து படம் இப்போ ரெண்டரை மணி நேரம் ரெண்டே முக்கால் மணி நேரம்னா அப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு படத்தோட ஃபுட்டேஜே எடுத்து வச்சிட்டிங்களா என்னங்க சார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவரை வந்து பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னும் கூட shankar சார்ட்ட வந்து இப்படி ஒரு பதிலை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. shankar சார் எப்பவுமே தெளிவாக பேசுவார், கரெக்டாக பேசுவார். ஆனால் இப்போ வந்து அவர் வந்து இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்குன்னு அவருடைய ரசிகர்கள் வந்து நெட்டிசன்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கேம் சேஞ்சர் படத்தை முடக்கிறதுக்கான எல்லா விஷயமும் போயிட்டு இருக்குன்னு அந்த டீம் வந்து ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா shankar சொன்ன பதிலை கேட்டு எல்லாரும் அதிருப்தியாக இருக்காங்க. ஸோ இருந்தாலும் கூட ஒரு இயக்குனர் நினைச்ச எல்லாத்தையும் எடுத்துட முடியாது. ஸோ அதை ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படம் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் வந்து ரிசல்ட் வந்துருக்குது. ஸோ இது ஓவராலாக இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ண போகுது, ஷங்கரோட அந்த நல்ல நல்ல காட்சிகள் இல்லாதனால தான் இந்த படம் திருப்தியை கொடுக்கலையா அப்படிங்கிற பல விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.